ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மள்ட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு கோர் காயினும் இருக்குது, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு upline லிங்க்கும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். ஸோ இதுதான் என் upline link, அதை நம்ம காப்பி பண்ணிக்குவோம். காப்பி பண்ணிவிட்டு டோக்கன் பாக்கெட் ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம கோர் வேலட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்களேன், அது அதில் கீழே டிஸ்கவர்னு இருக்கு இல்லைங்களா, அந்த டிஸ்கவரை டச் பண்ணுங்கள். இந்த டிஸ்கவரை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிலருக்கு டி ஆப் ஆப் ப்ரௌசர்னு காட்டும், காமிக்காதவங்களுக்கு மேலே பாருங்கள் சர்ச் டி ஆப் அப்படி இல்லை ஆர் என்டர் லிங்க்னு இருக்கும். அங்கே டச் பண்ணிவிட்டு நீங்கள் காப்பி பண்ண லிங்கை இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேஸ்ட்டுன்னு கேட்கும். பேஸ்ட்டுன்னு கொடுத்த உடனே கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் லிங்க் எனேபிள் ஆகும். அந்த எனேபிள் ஆன லிங்கை என்ன பண்ணலாம், நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேஜுக்குள்ளே போகும். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான பேஜ். என்ன பேஜுங்க சார் இது? உங்களுடைய கோர் வேரியஸுடைய மெயின் ஸ்மார்ட் கான்ட்ராக்ட் பேஜ். இந்த பேஜில் நீங்கள் ரிஜிஸ்டர் நவுன்னு கொடுங்க. என்ன கொடுக்கணும்? Register now. Register now கொடுத்த உடனே உங்களுடைய வேலட் வந்து ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ரெடி ஆகிடும். ஒரு கேஸ் ஃபீஸ் முப்பத்தி ஒரு பைசா கேட்குது. ஸோ கன்ஃபார்ம் பேமெண்ட் கொடுங்க. இந்த வேலெட்டுக்கு வந்துட்டு நீங்கள் ஐடி பா பாஸ்வேர்டு போட்டிருப்பீங்க இல்லையா, அந்த பாஸ்வேர்டை வந்துட்டு டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எல்லாருமே வந்துட்டு வேலெட் க்ரியேட் பண்ணும்போது போட்டிங்க இல்லையா, அதுதான் பாஸ்வேர்டு. ஓகேங்களா? அதை போட்டுட்டு கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டு நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் நவுன்றது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆகும்னா அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் மாறும். அப்படி மாறிடுச்சுன்னா உங்களுக்கு இங்கே ஆக்டிவேஷன் ஆகிடுச்சுன்னு அர்த்தம், சாரி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போது வேலட் ஸ்டாட்டிக்ஸ் போயிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த காயினை கிளைம் பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த காயினை நம்ம கிளைம் பண்ணுவோம். ஸோ இப்போ நான் காயின் கிளைம்பிங் கொடுக்குறேன். பத்து கோர் காயின் வந்துருச்சு. கூடவே வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செக்யூரிட்டி பாஸ்கோடு, இந்த கீழே இந்த பேஜில் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு செக்யூரிட்டி பாஸ்கோடு வரும். அதை நீங்கள் கொடுங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் ரெண்டு தடவை நீங்கள் தான் செட் பண்ண போகிறீங்க. ரெண்டு தடவை நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். இது நிறைய பேருக்கு இந்த மாதிரி மறைஞ்சிருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்படி கொஞ்சம் மேலே ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு வரும். ஸோ நியூ பாஸ்கின்றதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் உங்களுடைய பாஸ்கோடை போடுங்க. ஓகேங்களா? நான் இப்போது சாதாரணமாக one two three one two த்ரீன்னு கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் போட்டுக்குங்க. ஓகேங்களா? மறக்காமல் இருக்கிற மாதிரி போட்டுக்குங்க. எல்லாத்தையும் கையோடு எழுதி வச்சுக்கோங்க. அப்டேட் நோன்னு நான் இப்போ நான் கொடுக்குறேன். இப்போ இதுக்கும் ஒரு அத்தன்டிகேஷன் கேட்கும், ஒரு கேஸ் ஃபீஸ் கேட்கும், பதினோரு பைசா. இதை நான் கொடுக்குறேன். இதை கொடுத்தாலுமே உங்களுக்கு இப்போ என்ன ஆகிடுங்க, ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போய்டும். ஸோ நான் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுருக்கேன். ஸோ அது ப்ராசஸிங் சரியாக வரலைன்னா பேக் போகும், நான் திரும்பவும் கொடுத்துக்குவேன். நீங்களும் அதே மாதிரி பாஸ்வேர்டு தப்பு இல்லாமல் போட்டுக்கோங்க. இப்போது என்னுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நான் பத்து கோர் காயின் கிளைம் பண்ணிட்டேன். என்னுடைய பாஸ்வேர்டும் செட் பண்ணிட்டேன். நான் ஞாபகம் வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போது இந்த மாதிரி பேஜ்லேருந்து பேக் போகணும்ல, பேக் போகிறதுக்குலாம் இந்த பேஜ் விண்டோக்குள்ளவே ஆப்ரேஷன் இருக்குது. இதை பாருங்கள், பெருக்கல் குறி, அதை டச் பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணணும்னா உங்களோட அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா நாட் பெய்டுன்னு காட்டும். ஓகேங்களா? இது ஓகேவா? அடுத்தது நீங்கள் உங்களுடைய மேக் டெபாசிட் இப்போ பண்ணணும். இப்போ நம்ம ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் தான் பண்ணியிருக்கோம். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது கம்பெனிலேருந்து பத்து காயின் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த காயின் கொடுத்தது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ப்ராஜெக்ட்டுக்குள்ளே என்டர் ஆகணும் அப்படின்னா இந்த டெபாசிட் கொடுத்தா தான் உங்கள் ஐடி ஆக்டிவேஷன் ஆகும். இந்த டெபாசிட்ன்றது நான் கொடுத்துட்டேன், மேக் டெபாசிட் கொடுத்துட்டேன். இப்போ என்கிட்ட பத்து ஃப்ரீ காயின் இங்கே இருக்குது. லெஃப்ட் ஃப்ரீ காயின்ஸ்ன்னு கோர் காட்டுது. என்னுடைய ப்ராஜெக்ட் ஜாயின் பண்ணுறதுக்கு அஞ்சு டாலரில் நான் ஜாயின் பண்ணுவேன். ஸோ அஞ்சு டாலர்னு நான் இங்கே கொடுக்குறேன். ஆயிரம்ன்ற இடத்துல அஞ்சு டாலர்னு கொடுங்க. உங்களுடைய அட்ரஸ் வந்து நீங்கள் காப்பி பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த அட்ரஸ்ஸு ஆல்ரெடி நம்ம வந்துட்டு உங்களுக்கு இங்கே அனுப்ப சொல்லியிருந்தோம் இல்லையா, அதாவது இந்த வேலெட்டுடைய அட்ரஸ். அதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு பேக் போனீங்க அப்படின்னா வேலெட் ஸ்டாட்டிக்ஸ்ன்னு இருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணனால உங்கள் அட்ரஸ் இங்கே காமிக்கும் மேலே டாப்பில். Your core D O wallet address, your C D O wallet அட்ரஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. இந்த பேஜை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மேக் டெபாசிட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல அஞ்சு நம்ம போட்டது அப்படியே இருக்குது. யூசர் அட்ரஸ்ன்ற இடத்துல என்ன பண்ணுங்கள், பேஸ்ட்டுன்னு கொடுங்க. பேஸ்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா அந்த அட்ரஸ் இங்கே வந்துடும். வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, செக்யூரிட்டி பின் இருக்கு இல்லையா, இந்த செக்யூரிட்டி பின்னில் உங்களுடைய நம்பரை பின்னை வந்து நீங்கள் போடுங்க. நீங்களாக போடுங்க நம்பர். அங்கே வர்றதெல்லாம் நீங்கள் எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு தெரியும்ல நம்பர், அந்த நம்பரை வந்துட்டு இங்கே கிளிக் கொடுத்துட்டு டெபாசிட் நவுன்னு கொடுங்க. இந்த இடம் புரிஞ்சுச்சிங்களா? உங்கள் வேலெட்டில் காயின் வச்சுருக்கீங்க, உங்கள் டெபாசிட் அமௌண்ட்டு அஞ்சு டாலரு. ஸோ உங்கள் வேலெட் அட்ரஸே கொடுக்குறீங்க. உங்களுக்கு தான் ஆக்டிவேஷன் பண்ணுறீங்க, அதனால் உங்கள் வேலெட் அட்ரஸ் கொடுக்குறீங்க. கீழே வந்துட்டு உங்களுடைய பாஸ்கோடு. ஸோ இப்போ நம்ம டெபாசிட் நவுன் கொடுத்தோம்னா நம்மளுடைய இந்த கிரிப்டோ வேலெட் இருக்கு இல்லைங்களா, டோக்கன் பாக்கெட் வேலெட்டு, அதுலேருந்து மூணு புள்ளி ஒன்று ஆறு காயினை எடுத்துக்கிறேன்னு சொல்லுது. ஃப்ரீ காயின்ஸ்லேருந்து ரெண்டு புள்ளி ஜீரோ நாலு காயினை எடுத்துக்கிறேன்னு சொல்லுது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டெபாசிட் நவுன் கொடுக்குறீங்க. டெபாசிட் நவுன் கொடுத்தோன்னா என்ன ஆகும், உங்களுக்கு பர்மிஷன் கேட்குங்களா? என்ன பர்மிஷன் கேட்கும்? உங்கள் வேலெட்டில் இருக்க காசு எடுக்கணும்னா உங்கள் பர்மிஷன் கேட்கும். அந்த பர்மிஷனுக்கு நீங்கள் கன்ஃபார்ம் பேமெண்ட் கொடுக்குறீங்க, பாஸ்வேர்டு போடுறீங்க. நான் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுருக்கேன், நீங்கள் பாஸ்வேர்டு போடுவீங்க, அவ்வளோதான். இதை செஞ்ச உடனே உங்களுக்கு இப்போது ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆனதை எப்படி கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னா, இந்த பேஜை க்ளோஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி லெஃப்ட் ஃப்ரீ கோர் காயின் உங்களுக்கு எடுத்தது போக மீதி ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஆறு இருக்கிறதையும் பார்த்துக்குங்க. ஒரு இது இந்த பேஜை நான் க்ளோஸ் பண்ணுறேன். இந்த அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷனை நான் கிளிக் பண்ணுறேன். இப்போது பாருங்கள், டைமர் ஆன் ஆகிடுச்சு. மூணு டைமரும் ஆன் ஆகிடுச்சு. இந்த மூணு டைமரும் கரெக்டாக பயன்படுத்திக்குங்க. இதில் வந்துட்டு ஏழு நாளைக்குள்ளே ரெண்டு பேரை நீங்கள் டைரக்ட் ரெஃபரல் கொடுக்கணும். உங்களுடைய ஃப்ரீயாக கிடைச்ச பத்து காயின்ஸை வந்துட்டு நாற்பது இது பத்து நாளைக்குள்ளே நாற்பது பர்சன்டேஜாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டீம் எடுத்து வர காயின்ஸும் இந்த பத்து நாளைக்குள்ளே நாற்பது பர்சன்டேஜாக யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துட்டு உங்களுடைய டீமில் நீங்கள் கொடுத்த டைரக்ட்ஸ் ரெண்டு ரெண்டு பேரும் இப்போ ஏழு நாளைக்குள்ளே ரெண்டு ரெண்டு பேரை கொடுத்தாங்கன்னா அவங்கள்ட்டேருந்து வரக்கூடிய காயின்ஸும் உங்களுக்கு இன்கமாக அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துடும். சரிங்களா? இப்போ நம்ம இதை என்ன பண்ணலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ப்ராசஸ் எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ என்ன சார், நீங்கள் டீம் டெவலப் பண்ணணும் இல்லையா, உங்களோட ரெஃபரல் லிங்க் எடுக்கணும் இல்லையா? நீங்கள் மேக் டெபாசிட்டில் போனாலும் ரெஃபரல் லிங்க் இருக்குது, வேலட் ஸ்டாட்டிக்ஸில் போனாலும் ரெஃபரல் லிங்க் இருக்குது. நம்ம வேலட் ஸ்டாட்டிக்ஸ் போகலாம். வேலட் ஸ்டாட்டிக்ஸ் போன உடனே கடைசி போயிடுங்க, ரெஃபரல் லிங்க் இருக்குது. காப்பி ரெஃபரல் லிங்க்குன்னு கொடுத்துட்டு வேகமாக வாங்க, உங்களுடைய பிரியமான நண்பர்களுக்கு ஓப்பன் பண்ணி ரெஃபரல் லிங்க்குன்னு கொடுங்க. அதை பேஸ்ட்டு கொடுத்து ரெஃபரல் லிங்க்குன்னு போடுங்க. யாரோடது ரெஃபரல் லிங்க்கோ அவங்களோட பேரை போட்டு கோர் வேரியஸ் அப்படின்னு சொல்லி போட்டு அனுப்பிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சது, அவ்வளோதான். இது பண்ணிட்டிங்கன்னா உங்களுடைய ப்ராசஸ் எல்லாமே, ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட்டு. நீங்கள் இதை டோட்டலாக க்ளோஸ் பண்ணிவிட்டு பேக் வந்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், கீழே அசட்டுன்னு இருக்குங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். ஏழு கோர் காயின் இருந்தது, இப்போ மீதி மூணு புள்ளி எட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? மூணு புள்ளி ஒன்று கோர் காயின், மூணு புள்ளி ரெண்டு கோர் காயின் செலவுக்கு எடுத்துக்கிச்சு. இதுதான் சார் ப்ராஜெக்ட். இப்படி தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம். இதை பர்ஃபெக்டாக பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு உங்கள் டீம் லீடருக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. Thank you.